சிவஜோதி என்ற ஜோதிடர் மிக சிறப்பாக, அதாவது புத்திர பாக்கியத்தை பத்தி அவங்க மிக தெளிவா எந்த கிரகம் புத்திரத்தை கொடுக்கும், எந்த கிரகம் புத்திரத்தை கெடுக்கும், அதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றத பத்தி ஒரு கருத்தை, அவங்களுடைய கருத்தை வந்து சொல்ல இருக்கிறாங்க. நம்ம அவர்களை வருக வருக என நமது பயிற்சி மையத்தின் சார்பாக வருக வருக என அவர்களை குருகார கொண்டு வரவேற்கிறேன்.
குரு வாழ்க, குருவே சரணம். எனது குருமார்களை பாதம் வணங்கி, நாம் எத்தனையோ பேருக்கு ஜாதகம் பார்க்கிறோம். அந்த ஜாதகத்தை வந்து யாருக்கெல்லாம் குழந்தை இருக்கு, ஒரு ஜாதகர் வராரு, எனக்கு எப்பதான் குழந்தை பிறக்கும்னு தெரியல, இத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் பண்ணி, நான் குழந்தைய பெத்துக்கல அப்படின்னு சொல்றாருங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்னா கிரகத்தெல்லாம் பாக்குறோம், அவங்க எந்த திசை புத்தி இருக்குது, அன்னைக்கு என்ன திசை புத்தி, அதை வந்து எந்த காலில் நிக்குது அப்படின்னு நம்ம பார்த்து பலன் சொல்றோம். இப்ப என்னன்னா, ஒரு ஆண் ஜாதகத்தையும் ஒரு பெண் ஜாதகத்தையும் நம்ம கையில எடுத்துக்கிறோம். ஆண் ஜாதகத்துல எந்த கிரகம் எப்படி இருந்தால் குழந்தை பிறக்கும், இதை மட்டும்தான். அப்ப ஒரு ஆண் ஜாதகத்துக்கு கலஸ்தரம் யாரு? பெண், சுக்கிரன். ஒரு பெண் ஜாதகத்திற்கு கலஸ்தரம் ஆண், செவ்வாய். இந்த செவ்வாவும் சுக்கிரனும் எப்படி இருக்கிறாங்க, இது ரெண்டையும் மனசுல வச்சுக்கிட்டோம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் சிறப்பாக இருக்க வேண்டும். அந்த சூரியன் நிக்கிற கால் அமைப்பா இருக்கும். ஏனென்றால் ஆணின் விந்து, வீரியம், இதை எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறது அந்த சூரிய பகவான். சூரிய பகவானை இப்ப நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்துக்கிறோம். ஆண் ஜாதகத்தில் சூரியன் பாகைக்கலை எவ்வளவு, சுக்கிரனின் பாகைக்கலை எவ்வளவு, இது இரண்டையும் எடுத்துக்கிட்டோம். ஆண் பெண் இவர்களுக்கு குழந்தை கொடுக்கிறவர் குரு, குருவோட பாகைக்கலை எவ்வளவு, மூணையும் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு கூட்டுறோம். இந்த பாகைக்கலையை கூட்டுறோம். கூட்டி 360 பாகை என்றால் அதற்குள் வந்தால் இதை அனைத்து கிரகங்களுக்கும் கால புருஷ தத்துவப்படி நாம பிரிச்சு கொடுக்கணும் ஒரு ஒரு வீட்டுக்கும். அப்ப ஒவ்வொரு வீட்டுக்கும் 30 பாகை பிரிச்சுட்டு வரக்குள்ள எந்த காலில் வந்து நிற்கிறதோ அல்லது 360 பாகை கடந்து மீதி தொகை எவ்வளவு வருது அப்படின்னு பார்க்கணும். அது எந்த வீட்டில், ஆண் வீடா அல்லது பெண் வீடா? பெண் வீட்டில் நின்னா இந்த குழந்தை இப்படி பிறக்கும், ஆண் வீட்டில். அப்ப ஆண் வீட்டில் நிற்பதாக கொள்வோம். அப்ப ஆண் வீடுனா கண்டிப்பா உனக்கு குழந்தை இருக்குமா? நவாம்சத்தில் பெண் வீட்டிலும் ராசி கட்டத்தில் ஆண் வீட்டிலும் கண்டிப்பாக இவருக்கு வீரியம் இருக்கிறது. ஆணுக்கு இவர் இந்திரம் கரெக்டா இருக்கு, இவருக்கு ஆண் தன்மை இருக்கு, இவருக்கு குழந்தை பிறக்கும்னு நம்ம எழுதிடலாம். இந்த பாவகிரகம். அடுத்தது பாத்தீங்கன்னா சுபகிரகம். இந்த சுபகிரகத்துக்கும் பாவகிரகத்துக்கும் நம்ம போக வேணாம். இந்த 3 கிரகங்கள் ஒரு பெண் ஜாதகத்தில் ஒரு கேது இருக்கிறது, லக்னத்தில் கேது இருக்கிறதுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? புத்திரகாரகன் இவருக்கு வந்து கம்மியா இருக்கு, இவருக்கு தான் இது அப்படி. ஆனால் இந்த 3 கிரகத்தையும் பெண் ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் நின்ற சாரத்தை, இவர்கள் யார் காலில் நிற்கிறார்கள் என்பதை பார்த்து அந்த பலனை நாம் அந்த பாதாசாரத்தை கூட்டி அவர்களுக்கு கழித்து பலன் கூறினால் அது ஆண் கட்டத்தில் நிற்க வேண்டும். பெண் கட்டத்தில் என்றால் நவாமசித்தலும் ஜாதக கட்டத்திலும் நவாம்சத்தில் நின்றுவிட்டால் இவர்களுக்கு குழந்தை பிறப்பது கஷ்டம் என்று நம்ம கரெக்டா பலனை சொல்லிடலாம். அந்த பலனை சொல்வதோட ஹாஸ்பிட்டல், குலதெய்வம், இவர்கள் வீட்டில் என்ன இருக்கிறது, முதல் இவருக்கு குழந்தை பிறப்பதற்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்கிறதா அல்லது இவர்கள் வீட்டில் பாவங்கள் சேர்ந்திருக்கிறதா அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துக்கணும். இந்த பாவம் இருந்துச்சுன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு இந்த பாவத்தை தொலைச்சிட்டு வாங்கப்பா, உங்களுக்கு இப்ப குழந்தை இருக்கும். இல்ல இந்த குழந்தை இருக்கிறது. அப்புறம் ரெண்டாவது, இந்த கட்டத்துல இந்த கிரகங்கள் நன்னா இருக்குது, இந்த கிரகங்கள் ஆண் சாரத்தில் நின்று இருக்குது, ஆண் கிரகம் நன்றா இருக்குது, பெண் கிரகம் சிறப்பாக இருக்கிறது, நவாம்சத்தில் பெண் வீட்டில் இருக்கிறது, ஜாதக கட்டத்தில் ஆண் வீட்டில் இருக்கிறது, குழந்தை இருக்கும், சிறப்பா இருக்கும், உங்களுக்கு புத்திர பாக்கியம் இருக்கிறது. உங்களுக்கு காலத்தில் தாத்தா செஞ்ச பாவ புண்ணியம், பாட்டி செஞ்ச பாவ புண்ணியம், அப்பா அம்மா செஞ்ச பாவ புண்ணியம், நீங்க செஞ்ச பாவ புண்ணியங்கள் இப்போது கொஞ்சம் லேட்டா இருக்குது ஐயா, உங்களுக்கு குழந்தை பிறக்கும் நம்ம தாராளமா சொல்லி அனுப்பணும்னா அவங்களுக்கு நிச்சயமா குழந்தை பிறந்துரும். அப்ப நம்ம ஜாதகம் அங்கே ஜெயிக்கப்படும். ரெண்டாவது, சரி, ஒரு குழந்தை வந்து ஆண் ஜாதகம் சிறப்பா இருக்குது, பெண் ஜாதகம் சரியில்லை. இல்ல பெண் ஜாதகம் சிறப்பா இருக்கு, ஆண் ஜாதகம் சரியில்லை. ஹாஸ்பிட்டலையும் பார்க்கணும், குலதெய்வத்தையும் பார்க்கணும். சாரங்கள் சரியா இருக்குது, ஆண் விந்து சரியா இருக்கு, பெண் விந்து சரியில்லை. ஜாதகமும் பார்க்கணும், ஹாஸ்பிட்டலும் பார்க்கணும், தெய்வத்தையும் பார்க்கணும். இப்படி ஒரு சிறப்பான கட்டத்தை நாம செயல்படுத்துவோமானால் அவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் கேது, 5ஆம் இடத்தில் கேது இருந்தால் புத்திர தோஷம் என்று நாம் சுருக்கமாக சொல்லி அவங்களை அனுப்பி விட்டுறோம். ஆனா இந்த 3 கிரகத்தை வச்சு இவங்க நின்ன பாகைக்கலையை வச்சு கழிச்சு நாம பண்ணோம்னாலே அந்த ஜாதகருக்கு குழந்தை இருக்குன்னு சொல்லி நாம துல்லியமான பலனை கண்டுபிடிச்சு சிறப்பா சொல்லலாம். நன்றி, வணக்கம்.